வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். பாகம் 2ல் கேள்வி பதில் இதை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க நம்மளுடைய சேனலில் அப்படின்னா நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய தியானம், உங்களுடைய ரிலாக்ஸேஷனுக்கான பயிற்சிகள், செல்ஃப் டாக், இது எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. பார்க்கின்ற எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு சின்ன வேண்டுகோளாக உங்ககிட்ட இதை நான் வைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நற்காரியங்களுக்கு நன்கொடைகள் கொடுப்பதன் மூலம் எதிர்மறை கர்ம வினையை போக்கிவிட முடியும் அப்படின்னு பலர் நம்புகிறாங்க. அது உண்மையா? இல்லை. நீங்கள் எவ்வளவு தான தர்மங்களை செஞ்சாலுமே நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கான விலையை கொடுத்து தான் ஆகணும். தர்ம காரியங்களுக்கெல்லாம் நம்ம நன்கொடை கொடுத்துட்டோம், அப்போ கர்ம வினையை போக்கிடலாமா அப்படின்னா அப்படியெல்லாம் போக்க முடியாது. அப்படின்னா தான் நம்ம எல்லாருமே பண்ணிவிடுவோமே. ஏன்னா நம்ம நிறைய தவறுகள் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா உடனே போய் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறது. ஓ, கடவுள் மன்னிப்பு கொடுத்துட்டாருங்க, நான் இனிமேல் திரும்ப தவறு பண்ணலாம், அப்படி கிடையாது. மன்னிப்பு அப்படின்றது நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்துருக்கோம். உங்களுடைய மன்னிப்பு அப்படிங்கிறது உண்மையிலுமே மனப்பூர்வமாக நீங்கள் அந்த தவறை உணர்ந்து திரும்ப அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் கேட்குறது தான் மன்னிப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் எதெல்லாம் செஞ்சீங்களோ அதற்கான கர்ம வினைகளை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நன்கொடை கொடுக்கறதுனாலையோ இல்லை தர்ம காரியங்கள் செய்கிறதுனாலையோ இல்லை தான தர்மம் செய்கிறதுனாலையோ அதில் எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறது இல்லை. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய உள்நோக்கம் எதுக்காக செய்கிறீங்க, சொர்க்கத்தை பற்றி போகிறதுக்காக அந்த மாதிரி தான் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. உங்களுடைய உலகத்தில் இப்போ நம்ம பூமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகள் வழங்குகிற நியாய தீர்ப்பில் கூட சில மாற்றங்கள் இருக்கலாம், அப்படியே சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கடவுளுடைய விதிகள் வந்து ரொம்ப கச்சிதமானதுங்க. அந்த விதி விளைவாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த நியாய தீர்ப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப கச்சிதமாக இருக்கும். அந்த நியாய தீர்ப்பு வந்து உங்களுடைய கர்மவினை வடிவத்தில் உங்ககிட்ட வருது. சக மனிதனிடத்துலேருந்து நீங்கள் ஒன்றை மறைச்சிடலாம், ஆனால் கடவுள்கிட்டேருந்து உங்களால் எதையுமே மறைக்கவே முடியாது. உங்களுடைய எண்ணமும் வார்த்தையும் உங்களுடைய ஆழ்மனதால் எங்கே பதிவு பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாய பதிவேட்டில் பதிவு செய்யப்படுது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி இதுதான் உண்மை. நீங்கள் அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக அடுத்த கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் துணிச்சலோடு ஒரு புன்னகையோடும் எதிர்கொள்ளுங்க அப்படின்னு துவக்கத்தில் நீங்கள் கூறுனீங்க. ஆனால் மக்கள் வேதனையில் இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய கர்மவினை தீர்க்கப்படணும் அப்படின்னா நீங்கள் அதை வெறுக்கக்கூடாது. உங்களுடைய பிரச்சனைகளை துணிச்சலாகவும் ஒரு புன்னகையோடு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் குறை சொன்னீங்கனாலோ அல்லது புலம்புனீங்கனாலோ அல்லது சுய பச்சாதாபம் கொண்டீங்கனாலோ அல்லது மனசோர்வு அடைந்திருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் வேதனையை ஒரு பெரிய விஷயமாக ஆக்கிக்கொள்ள உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு அது உதவி செய்ய முயற்சி கொண்டிருப்பவங்களுக்கும் அது ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் கர்ம வினையை தீர்த்து கொண்டிருக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணுறீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் இன்னும் அதிகமாக்கிட்டு இருக்கிறீங்க, எதிர்மறை கர்ம வினையை அதிகமாக்கி சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் கர்ம வினையை தீர்த்து கொள்கிறதுக்கு பட்சத்தில் அது மெதுவாக நடைபெற்றுட்டு இருக்கக்கூடும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி வேதனையை ஒருபோதும் வந்து ரொம்ப தீராத போல் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய வேதனை வந்து இந்த வழியில் துன்பமாக நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்கள் பிரச்சனையை வந்து நீங்கள் துணிச்சலாக எதிர்கொண்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய தைரியத்தை வெளிப்படுத்துகிறீங்க, நீங்கள் ஆன்மாவை வலிமைப்படுத்துகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ பிரச்சனைகளுடைய இயல்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால ஒரு உயர்ந்த ஆன்மீக கண்ணோட்டத்தில் இருந்து நீங்கள் அவற்றை கையாண்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்கு புன்னகையாக இருங்க, நேர்மறையோடு இருங்க. வேதனையை வந்து கண்ணியத்தோடு கையாண்டீங்க அப்படின்னா கடவுள் மீதும் அவருடைய நியாய தீர்ப்பு மீதும் நீங்கள் முழு நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டுருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் நீங்கள் பதற்றம் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் இவ்வாறு செய்கிறதுனால உங்களுடைய கர்மவினை ஊடாக ஆவி உலக ஆன்மாக்களால் உங்களுக்கு உதவ முடியும். துணிச்சலையும் கண்ணியத்தையும் நீங்கள் வெளிப்படுத்துகிறப்ப உங்கள் வாழ்வில் குறுக்க வர்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் யாரையும் குறை கூறாமல் யார் மீதும் வெறுப்பு கொள்ளாமல் ஒரு ஆன்மீகமான முறையில் அவற்றை உங்களால் கையாள முடியும் அப்படின்னு நீங்கள் கடவுளுக்கு வெளிப்படுத்துகிறீங்க. சரிங்களா? இது மாதிரி செய்கிறப்ப நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய பிரச்சனைகளை கையாளுவதற்கான வலிமைகளை கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஆய்வுலக ஆன்மாக்கள்கிட்ட அவ்வப்போது நீங்கள் பிரார்த்தனை செய்ய முடியுது. ஆய்வுலக ஆன்மாக்களால் உங்களுடைய பிரச்சனைகளை முழுசாக நீக்கிட முடியாது. ஆனால் ஆய்வுலகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த கூடுதல் பிரார்த்தனையாலும் பாதுகாப்பாலும் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கான அதிக வலிமையை நம்மளுக்கு பெற்றுக் கொடுப்பாங்க. உங்களுடைய கர்மவினை சுலபமாகவும் விரைவாகவும் உங்களால் தீர்த்துவிட முடிகிறது. ஆனால் அதுக்கு உங்களுடைய கர்மவினை குறைந்துவிடும் என்ற அர்த்தமில்லை. அதை சிறப்பாகவும் அதிவிரைவாகவும் கையாளுவதற்கான வலிமையும் ஞானமும் உங்களுக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். அதாவது கர்ம வினையை நீங்கள் வழிபடுறதுனாலையோ தான தர்மம் செய்கிறதுனாலையோ ஏதாவது பண்ணுறதுனால இல்லாமல் போயிடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. அது வேகமாக நடந்து முடிஞ்சிடும். இல்லைன்னா ரொம்ப மெல்லமாக நடந்துகிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னா அந்த கஷ்டம் ரொம்ப மெல்லமாக நடந்துகிட்டே இருந்தால் என்னாகும், நமக்கு வாழ்நாள் முழுசாக சங்கடமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் அதை புன்னகையோடும் வலி துணிச்சலோட இது எனக்கு வர வேண்டியது தான் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு மனப்பூர்வமாக ஏற்றுட்டு பண்ணினீங்க அப்படின்னா அது ரொம்ப வேகமாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கர்ம வினையை வேகமாக கையாளுங்க.
துணிச்சலோடு எதிர்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்த கேள்வி. கற்பனை செய்யப்பட முடியாத அளவுக்கு வேதனையை மக்கள் சில சமயங்களை அனுபவிக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரங்களை இது என்னுடைய கர்மவினை, எனக்கு வேண்டியது இதுதான் என்று நினைப்பது கடினமாக இருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு என்னன்னு புரியுது, ஆனால் நீங்களே உங்களை வந்து பழித்து கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஆன்மீக விதியை நீங்கள் அறிஞ்சிருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கிறோம். மக்கள் தேர்ந்தெடுக்கின்ற விடயம் வந்து அவங்க அனுபவிக்கின்ற அனைத்திற்கும் காரணம் உங்களுக்கு நிகழ்கின்ற மோசமான விடயங்கள் உங்களுடைய தவறு தான் அப்படின்ற அர்த்தம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், சில நேரங்களில் விழிப்புணர்வு இல்லாதனால அவை நிகழ்கின்றன. நீங்கள் தவறு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்ற விழிப்புணர்வு அந்த நேரத்தில் உங்களுக்கு இல்லை. ஒருவேளை நீங்கள் அதை தெரிஞ்சிருந்தாலும் சரியான செயலை செய்வதற்கான வலிமையும் உங்ககிட்ட இல்லை. ஆனால் சில சமயங்களில் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல கடினமான துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கர்மவினையாக இல்லைன்னா கூட உன்னை தேர்ந்தெடுக்கக்கூடிய சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினதுனாலையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் போது இந்த மாதிரி நிகழுது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது கர்மவினை தான் எல்லாமே நமக்கு துன்பமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மள்ட்ட இந்த தேர்ந்தெடுப்பு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம தவறாக பயன்படுத்தி தப்பான செயலை செஞ்சதுனால அது இன்னொரு மனிதருக்கு தீங்கை விளைவித்திருந்துச்சு அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவும் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த துரதிருஷ்டவசமாக வந்து நம்ம பூமியில் மறுபிறவி எடுக்கிறதே ஒரு ஆபத்தானது தான். அப்போ அதையும் நம்ம எடுத்திருக்கோம். வலிமையோடு இருக்கிறதும் கடவுள் மீது வெறுப்பு இல்லாமல் இருக்கிறதும் தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடவுள்கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சில நேரங்களில் மக்கள் வந்து எதிர்மறை கர்ம வினையை மட்டும் கண்டு பயப்படுறதில்ல, தங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நல்ல விஷயங்களை கண்டு அவங்க பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா எல்லா நல்ல விஷயங்கள் அனைத்தும் மறைஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது நல்ல விஷயங்கள் நடக்குன்னா ஐயோ சீக்கிரமாக முடிஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கிறது. மோசமான கர்ம வினையை துணிச்சலோடு எதிர்கொள்கிறது முக்கியம். ஆனால் நல்ல கர்ம வினையை கண்ணியத்தோடு ஏற்றுக்கொள்ள முக்கியம். நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்படி ஏற்றுக்கணும்னு தெரியாமல் நிறைய மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் கடவுளுக்கு எப்போதுமே நன்றி சொல்லுங்கள். புவியுலகில் நீங்கள் கஷ்டப்படுற நேரத்துல எல்லாம் மக்களை போய் வழிபடுறீங்க, துன்பப்படுற நேரத்துல எல்லாம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறவங்கள கால் பண்ணி கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறப்ப அவங்கள நினச்சி கூட பார்க்குறதில்ல. கடவுளுக்கும் நன்றி சொல்லுங்கள், அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கும் அந்த மாதிரி இருக்கிற நேரங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நீங்கள் அவங்க கூட மகிழ்ச்சியோடு இருங்க. நாம் எல்லாருடைய குழந்தைகள் ஆன்மீக ரீதியாக நம்ம முன்னேறப்ப ஆன்மீக குறிக்கோளை நிறைவேற்றப்பையும் உண்மையிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படி ஆசீர்வாதங்களை எப்படி கையாள முடியுமோ, எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சியும் அவர் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக உங்களுடைய பயணத்தில் வந்து உங்களுக்கு உதவி இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பங்கள், குடும்பத்தில் உள்ளவங்க, நண்பர்கள், இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லுங்கள். ஏன்னா ஆவி உலகத்திலேருந்து உங்களுக்கு உதவி உள்ள தேவதூதர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அவங்களை அங்கீகரிப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய தேவதூதர்கள் உங்களை பல சமயங்களில் தீங்கிலேருந்து காப்பாற்றிருப்பாங்க. உங்களுக்கு மிகவும் தேவைப்பட்ட நேரத்தில் கூடுதல் உதவிகளையும் உந்துதலையும் உங்களுக்கு தந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கர்மவினை கையாளுறப்ப குற்ற உணர்வு நம்மள்கிட்ட குறுக்கிடுது. பூமியில் மக்கள் என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் நம்ம இதை பாவத்தை அனுபவிக்கிறோம். இந்த குற்ற உணர்வை உங்கள்கிட்ட ஏற்படுத்திக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மிக நெருக்கமானவங்களாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் வலையில் அவங்க யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ ரொம்ப பாவம் பண்ணியிருக்கப்பா அதனால தான் உனக்கு இந்த மாதிரிலாம் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி உங்களை பொழுதேனிக்கு சொல்லிகிட்டே இருக்கிறவங்களுடைய வலைகளில் நீங்கள் விழுந்துடாதீங்க. அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்களும் உங்களை வந்து குற்ற உணர்வோடு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் குற்ற உணர்வு கொள்ளணும்? உங்களுக்கு கிடைச்சிருக்க ஆசீர்வாதங்கள் இன்னொருவருக்கு இல்லை அப்படிங்கிறனால அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம் அவங்க சொல்கிறதுக்கு. அதேமாரி உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் இன்னொருத்தவங்க வேறொரு நிலையில் இருந்திருக்கலாம். அவங்க ஏகப்பட்ட கர்ம வினைகளை தீர்த்துட்டு வர்ற மாதிரி கூட இருந்திருக்கக்கூடும். அப்போ தீவிரமான சோதனைகளுக்கும் பயிற்சிகளுக்கும் நீங்கள் வந்து உட்பட்டிருக்கக்கூடும். அவங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆதரவு காட்டுங்க. ஆனால் அவங்களுடைய சுய பச்சதாபத்தை கண்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு சொந்த பயணத்தில், உங்களுடைய சொந்த பயணத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பற்றி கேள்வி கேட்காதீங்க. சில ஆன்மாக்கள் தவறான பாதையில் போயிட்டு நாங்கள் செஞ்சிருக்க தவறான விலை காரணங்களுக்கு விலையை கொடுத்துட்ருக்குறாங்க. அவர்கள் சரியான பாதைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை மாறிடும். அப்போ ஆவி உலகத்தில் எதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை மகிழ்ச்சியாக அனுபவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்வில் நிகழ்கின்ற நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு இல்லையா, அது குறித்து நன்றியோடு இருங்க. ஏன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை இன்னொரு நல்ல ஆன்மாவோட பகிர்ந்து கொள்கிறதும் இங்கே ஒரு முக்கியமானது. அதே நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. தேவையானதை சொல்லலாம். அது ரொம்ப நம்பிக்கை உரியவங்கள்ட்ட மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இல்லைன்னா அவங்க ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லார்ட்டையும் இதை சொல்லி எதிர்மறையை வந்து உருவாக்கிக்க கூடாது. அவங்களுக்கு ஏதோ நல்லது நிகழ்ந்திருப்பது குறித்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த உணர்வை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொருவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. நீங்கள் ஒரு வலிமையான நிலையில் இருந்தால் பிற நல்ல ஆன்மாக்களுக்கு உதவுவதற்கு அதை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் அந்த நிலையில் வைக்கப்பட்டிருப்பதற்கும் ஒரே காரணம் அதுதான் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். ஆன்மீக ஆசீர்வாதங்களோடு மகிழ்ச்சியை அனுபவிங்க. பிற நல்ல ஆன்மாக்களுக்கு உதவுவதற்கு அந்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எதிர்மறை, அதாவது இந்த கர்ம வினைகளை வந்து நம்ம போக்குறதுக்கு தான தர்மங்களோ அல்லது வந்து நன்கொடை கொடுத்தா சரியாயிடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்குது, நீங்கள் எதுக்காக தர்ம காரியங்கள் செய்கிறீங்க, எதுக்காக வந்து தான தர்மம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணுன்னோ இல்லை நான் செஞ்சுருக்க பாவத்தையெல்லாம் குறைக்கணும்னோ அப்படின்லாம் செஞ்சீங்கன்னாலும் அது குறையாது. நீங்கள் அப்படி போகவும் முடியாது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்களோ அதுக்கான சங்கடங்களை, கர்ம வினைகளை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது ஏன் அப்படின்னா கடவுளுடைய விதியில் அதில் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆன்மீக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா வரக்கூடிய கர்ம வினைகளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சீக்கிரமாக கடந்து போகும். இல்லைன்னா அதெல்லாம் மெல்ல மெல்லமாக கடக்கும். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை ஒழுங்காக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிங்கன்னா சீக்கிரமாக கடந்து போயிடுவீங்க. ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் அதை எப்படி கடக்க போகிறீங்க? அது இல்லாமல் போகிறதுங்கிறது கிடையாது, வேகமாக கடந்து போகும். அதுதான் அதில் உள்ள முக்கியமானதுங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன, அதாவது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கூட வேதனைலாம் அனுபவிக்கிறாங்கல்ல, அது ஏன், அதை வந்து எல்லா நேரத்துலேயும் வந்து அதை வந்து செஞ்சிட முடியுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே எதிர்மறையான கர்ம வினையை கண்டு நம்ம பயப்படுறாங்க மக்கள். அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் அதை வந்து துணிச்சலோட எதிர்கொள்ளுங்க. நிறைய சோதனைகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களோட பயணிக்கிறவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். கடவுளை வந்து நல்ல நேரத்தில் மட்டும் நம்ம வணங்குறதே கிடையாது. நமக்கு கஷ்டங்கள் வர்றப்ப மட்டும் வணங்குறோம். அப்படி இல்லாமல் எல்லா நேரத்துலையும் கடவுளை வணங்குங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிட்டோம். இதை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி நாம் இன்னும் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கும் துணிச்சலாக வாழ்வதற்கும் ஒரு நல்ல தெளிவு நமக்கு இதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன். தொடர்ந்து இணைந்திருங்கள் Pirabanca sakthi. நன்றி.